சரி, ஓகே, அடுத்த டாபிக் பாருங்க. வானிலை, காலநிலை, பருவக்காற்று, மழைப்பொழிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது வெதரு, கிளைமேட்டு, மான்சூன், ரெயின்ஃபால். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வானிலை காலநிலை என்னன்னு பார்த்துருக்கோம். வானிலை அப்படிங்கிறதுக்கான டெஃபினேஷன் என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட நாள்ல ஒரு குறிப்பிட்ட பகுதியில பதிவு செய்யப்படக்கூடிய வெப்பநிலை, மழைப்பொழிவு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வெளிச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க, மேகமூட்டம், அதுக்கடுத்து அழுத்தம், ஈரப்பதம், இதெல்லாம் சேர்ந்ததுதான் பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் பண்றதுக்கு பேர் தான் பார்த்தீங்கன்னா வெதர், வானிலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு குறுகிய கால நிகழ்வு. இது பார்த்தீங்கன்னா ஒரு நாளுக்கு இன்னொரு நாளுக்கு வேறுபாடு நிறையவே பார்த்தீங்கன்னா இருக்கும். ஒரு நாள்ல பார்த்தீங்கன்னா திடீர்னு வெயில் அடிக்கலாம், இன்னொரு நாள்ல பார்த்தீங்கன்னா மேகமூட்டமா இருக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா குறுகிய கால நிகழ்வு, குறுகிய காலத்திலே மாற்றத்துக்கு உள்ளாகக்கூடிய நிகழ்வு அப்படின்னு சொல்லுவாங்க. காலநிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நீண்ட கால வானிலையின் சராசரி அப்படின்னு சொல்லுவாங்க. நீண்ட கால வானிலையினுடைய சராசரி தான் எது அப்படின்னா காலநிலை, கிளைமேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து அவ்வளோ சீக்கிரம் பார்த்தீங்கன்னா மாறாது. ஓகேங்களா? இது வந்து நீண்ட கால நிகழ்வு. சாதாரணமா பார்த்தீங்கன்னா 35 ஆண்டு கால வானிலையின் சராசரி தான் காலநிலை அப்படின்னு சொல்லி எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா, நீண்ட கால வானிலையின் சராசரி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஓகேங்களா? எப்படி காலநிலை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது இல்லைங்களா? சரி, ஓகே. 35 ஆண்டு கால வானிலையின் சராசரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுதான் பார்த்தீங்கன்னா காலநிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது குறுகிய நிகழ்வு, இது நீண்ட கால நிகழ்வு. காலநிலை அப்படின்னு கேட்டீங்கன்னா நீண்ட கால நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. சரி, ஓகே, ஃபைன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த நாம வந்து பார்த்தீங்கன்னா நார்மலா சார் இன்னைக்கு கிளைமேட் நல்லா இருக்கு, நார்மலா வந்து இந்த கிளைமேட் நல்லா இருக்குன்னு சொன்னா கிளைமேட்னா என்னது? காலநிலை அப்படி சொல்லக்கூடாது. வெதர் நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவோம். இப்ப நியூஸ்ல பாத்தீங்கன்னா வானிலை அறிக்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வாசிக்கிறாங்க, கரெக்டு தானே? அது பேர் பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்க இங்கிலீஷ்ல என்ன சொல்றாங்க? வெதர் ரிப்போர்ட்னு சொல்றாங்களா, கிளைமேட் ரிப்போர்ட்னு சொல்றாங்க? வெதர் ரிப்போர்ட்னு தான் சொல்றாங்க. அதனால இனிமேல் பாத்தீங்கன்னா வெதர் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி பழகுங்க. ஓகேங்களா? சரி, ஓகே சார். இதுதான் வானிலை காலநிலை அப்படின்னு சொல்லுவாங்க. சரி சார், இந்தியாவினுடைய காலநிலை என்ன? வெப்பமண்டல பருவக்காற்று காலநிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவினுடைய காலநிலை வெப்பமண்டல பருவக்காற்று காலநிலை அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? பிரிட்டிஷாரோட காலநிலை சமச்சீர் காலநிலை, ஈக்குவபிள் கிளைமேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்மளது வந்து பாத்தீங்கன்னா வெப்பமண்டல பருவக்காற்று மான்சூன், தென்மேற்கு வடகிழக்கு தான் பாத்தீங்கன்னா பருவக்காற்று அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வெப்பமண்டல பருவக்காற்று காலநிலை இந்தியாவினுடைய காலநிலை. எந்த நாட்டினுடைய காலநிலை சமச்சீர் காலநிலை அல்லது ஈக்குவபிள் கிளைமேட் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது அப்படின்னா பிரிட்டனுடைய காலநிலை, பிரிட்டிஷோட காலநிலை. ஓகேங்களா? அதுக்கடுத்து மான்சூன் அப்படிங்கிறது மௌசிம் அப்படிங்கிற அரபிக் வேர்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா வந்தது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? பருவக்காற்று மான்சூன் அப்படிங்கிறது மௌசிம் அப்படிங்கிற அரபிக் வேர்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா வந்தது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா?
அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த கான்செப்டை பாத்துக்கோங்க. இந்த கான்செப்டை நான் பின்னாடி விளக்குறேன், பாத்துக்கோங்க. காற்றழுத்தம் இன்டைரக்ட்லி ப்ரொபோஷனல் டு வெப்பநிலை. Atmospheric pressure indirectly proportional to வெப்பநிலை. அதாவது காற்றழுத்தம் ஒரு பகுதியில அதிகமா இருந்தா அந்த பகுதியில வெப்பநிலை குறைவாக இருக்கும். காற்றழுத்தம் ஒரு பகுதியில குறைவாக இருந்தா வெப்பநிலை அதிகமாக இருக்கும். அதனாலதான் இன்டைரக்ட்லி ப்ரொபோஷனல் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? எதிர் தகவலை பாத்தீங்கன்னா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். காற்றினுடைய திசை எப்படி சார் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, காற்றினுடைய திசையை விண்ட் ஃப்ளோ டைரக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அழுத்தம் அதிகமா உள்ள பகுதியிலிருந்து குறைவா உள்ள பகுதியை நோக்கி இருக்கும். ஓகேங்களா? அழுத்தம் அதிகமா உள்ள பகுதியிலிருந்து குறைவா உள்ள பகுதியை நோக்கி இருக்கும். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த ரூம் இருக்கு. இந்த ரூம்ல பாத்தீங்கன்னா இந்த ரூம் பாத்தீங்கன்னா நார்மலா இருக்கக்கூடிய ரூம். அந்த ரூம் பாத்தீங்கன்னா ஏசி ரூம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நான் இப்ப ஏசி ஆன் பண்ணி விட்டேன், டோரை லாக் பண்ணிட்டேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஏசி ரூமை கம்பேர் பண்ணும்போது இங்க வெப்பம் அதிகமா இருக்குது. வெப்பம் அதிகமா இருந்தா காற்றழுத்தம் எப்படி இருக்கும்? குறைவா இருக்குமா? இங்க வெப்பம் அதிகம், காற்றழுத்தம் குறைவு. பட் ஏசி ரூம்ல ஏசி எதுக்கு போடுறோம்? இங்க இருந்து டெம்பரேச்சர் கம்மி பண்றதுக்கு தானே. அப்ப அங்க வெப்பம் கம்மியா இருக்கும், காற்றழுத்தம் அதிகமா இருக்குமா? இப்ப நான் அந்த ரூமோட டோரை திறக்கும் போது எனக்கு காற்று எப்படி வருது? ஜில்லுன்னு வருது அப்படி சொல்லக்கூடாது. ஓகேங்களா? காற்று ஏசி ரூம்ல இருந்து இந்த ரூமை நோக்கி வருதா? கரெக்டு தானே? காற்று ஏசி ரூம்ல இருந்து இந்த ரூம் நோக்கி வருது. அப்ப காற்றின் திசை எப்படி இருக்கு? வெப்பநிலை கம்மியா இருக்கக்கூடிய ஏசி ரூம்ல இருந்து வெப்பநிலை அதிகமா இருக்கக்கூடிய நார்மல் ரூம் நோக்கி வருதா? அப்ப வெப்பநிலை அங்க கம்மியா இருக்குன்னா காற்றழுத்தம் அதிகமா இருக்கா? இங்க வெப்பநிலை அதிகமா இருக்கு அப்படின்னா காற்றழுத்தம் கம்மியா இருக்கா? இப்ப காற்றின் திசை எப்படி இருக்கு? காற்றழுத்தம் அதிகமா உள்ள பகுதியிலிருந்து கம்மியா உள்ள பகுதி நோக்கி வீசுதா? இந்த ரெண்டு கான்செப்ட் புரிஞ்சுக்கோங்க, பின்னாடி நான் சொல்றேன். ஓகேங்களா? சரி, ஓகே சார். அடுத்து பாருங்க, நான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவின் காலநிலை நிர்ணயிக்கும் காரணிகள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒரு காரணி இருக்கு. ஒரு 6 காரணிகள் பாத்தீங்கன்னா இருக்கு. ரொம்ப கான்செப்டிவான பார்ட் இது. ஓகேங்களா? அவ்வளோ இன்டெப்தா பாத்தீங்கன்னா போக வேண்டாம். நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல மட்டும் பார்த்துட்டு ஸ்கிப் ஆயிரும். ஓகேங்களா? ஒரு 6 காரணிகள் இருக்கு. இந்த காரணிகள் தான் பாத்தீங்கன்னா, அதாவது பாத்தீங்கன்னா it is a factor which influence India's climate அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்தியாவின் காலநிலையை நிர்ணயிக்கக்கூடிய காரணிகள். ஓகேங்களா? இதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அச்சங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அச்சங்கள்னா ஏற்கனவே பார்த்திருக்கோம். பூமியில் வரைபடக்கூடிய கிடைமட்ட கோடுகள், ஹரிசாண்டல் லைன்ஸ் இந்த எர்த் அப்படின்னு சொல்றோமா? பூமியில் வரைபடக்கூடிய கிடைமட்ட கோடுகள் பேர் தான் அச்சங்கள் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்க சார், இதுக்கும் இந்தியாவின் காலநிலைக்கு என்ன சார் சம்மதம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நான் வந்து பாருங்க எக்ஸாம்பிளுக்கு ஒரு 4 டேட் எடுத்திருக்கேன். எக்ஸாம்பிளுக்கு இல்ல, அது உண்மையான டேட் தான். ஓகேங்களா? மார்ச் 21, மார்ச்ல இருந்து 3 மாசம், March, April, May, June 21, July, August, September 23. ஓகேங்களா? செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 22, இந்த மாதிரி ஒரு 4 டேட்டை பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கேன்.
இந்த மார்ச் 21ல சன் வந்து பாத்தீங்கன்னா ஈக்குவேட்டார்ல இருக்கு. ஓகேங்களா? நிலநடுக்கோட்டு பகுதியில பாத்தீங்கன்னா இருக்கு. மார்ச் 21ல இருந்து ஜூன் 20 வரை சன் 21 வரை சன் எங்க மூவ் ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா டுவர்ட்ஸ் டிராபிக் ஆஃப் கேன்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. கடகரேகை அப்படின்னு அர்த்தமா? கடகரேகை நோக்கி மூவ் ஆகுது. ஓகேங்களா? இது பூமத்திய ரேகை, நிலநடுக்கோடு அப்படின்னு சொல்லுவோமா? ஓகேங்களா? சரி, ஓகே. இதை பத்தி பின்னாடி வரும், ஆனா திரும்ப சொல்றேன் பாருங்க. ஜூன் 21ல இருந்து செப்டம்பர் 23 வரை திரும்ப எங்க வருது? சன் நிலநடுக்கோடு பகுதி வருதுங்களா? திரும்ப செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர். டிசம்பர்ல எங்க இருக்கு? மகர ரேகையில இருக்கா? மகர ரேகையில இருக்கா சார்? சூரியன் வந்து நகராது, புவியினுடைய சுழற்சியினாலதான், புவி சூரியனை சுழல்வதாலதான் பாத்தீங்கன்னா, சுற்றுறதாலதான் பாத்தீங்கன்னா சூரியனோட மூவ்மெண்ட் இருக்கு சார். சூரியன் அங்க எப்படி சார் போகும்? சூரியன் நிலையாதானே இருக்கும், பூமி சுத்தி வருது, நீங்க தப்பா சொல்றீங்க அப்படின்னு நினைக்க வேணாம். ஓகேங்களா? நான் சொல்லிடுறேன், சூரியன் அங்கேயே தான் இருக்கு. பூமி வந்து பாத்தீங்கன்னா சூரியனை மையமா வச்சுட்டு பாத்தீங்கன்னா சுழல்வதால தான் பாத்தீங்கன்னா இந்த மாற்றம் ஏற்படுது. சன்னோட மூவ்மெண்ட்னு அதனாலதான் நான் சொன்னேன். ஓகேங்களா? சரி, ஓகே, ஃபைன். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா மகர ரேகை டிசம்பர் 22ல இங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். திரும்ப மார்ச் 21ல எங்க போகுது? பூமத்திய ரேகைக்கு போகுது. திரும்ப மார்ச் 21ல பூமத்திய ரேகைக்கு பாத்தீங்கன்னா போகுது. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஜூன் 21ல கடகரேகைக்கு போகுது. அப்ப சன்னோட மூவ்மெண்ட் இந்த பகுதிக்குள்ளதான் இருக்கு. That means கடகரேகையில இருந்து மகர ரேகை வர 23 டிகிரி வடக்குல இருந்து 23 டிகிரி தெற்கு வர தானே பாத்தீங்கன்னா இருக்கு. ஓகேங்களா? அப்ப சன்னோட இன்ஃபுளுயன்ஸ் இங்க தானே இருக்கும், ஆதிக்கம். அப்ப இந்த பகுதி பேரு தான் பாத்தீங்கன்னா வெப்பமண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. வெப்பமண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பகுதி பேரு தான் வெப்பமண்டலம். ஓகேங்களா? 23 டிகிரி வடக்குல இருந்து 23 டிகிரி தெற்கு வர இருக்கக்கூடிய பகுதி தான் வெப்பமண்டலம். கடகரேகையில இருந்து மகர ரேகை வர இருக்கு. ஓகேங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா சார் இந்த பகுதி 23 டிகிரி வடக்குல இருந்து 66 டிகிரி வடக்கு, 23 டிகிரி தெற்குல இருந்து 66 டிகிரி தெற்கு. ஓகேங்களா? இந்த பகுதியில பாத்தீங்கன்னா சன்னோட ஆதிக்கம், சூரியனோட ஆதிக்கம் இருக்காது, இன்ஃபுளுயன்ஸ் இருக்காது. பட் இருந்தாலுமே இந்த பகுதியை கம்பேர் பண்ணும்போது இங்க டெம்பரேச்சர் லோவா தான் பாத்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா சன்னோட மூவ்மெண்ட் இங்க தான் பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கிறதுனால இது வெப்பமண்டலம் சொல்றோம். இங்க ஆதிக்கம் குறைவா இருக்கிறதுனால இந்த பகுதி என்ன சொல்றோம் அப்படின்னா மித வெப்பமண்டலம் அப்படின்னு சொல்றோம். மித வெப்பமண்டலம். சேம் இந்த பகுதியும் கடகரேகையில இருந்து 23 டிகிரி வடக்குல இருந்து 66 டிகிரி வடக்கு, 23 டிகிரி தெற்குல இருந்து 66 டிகிரி தெற்கு. இந்த பகுதி பாத்தீங்கன்னா மித வெப்பமண்டலம் அப்படின்னு சொல்றோம். சன்னோட ஆதிக்கத்துக்கே இல்ல, ஆதிக்கமே அதிக அளவு இல்லாத பகுதி இந்த 66 டிகிரிக்கு மேல 90 டிகிரிக்கு உள்ள இருக்கக்கூடிய பகுதி பாத்தீங்கன்னா சன்னோட ஆதிக்கமே இல்லாத பகுதி அப்படின்னு சொல்றோம். இந்த பகுதி துருவ பகுதி அப்படின்னு சொல்றோம். துருவ பகுதி, போலார் ரீஜியன். ஓகேங்களா? துருவ துருவ பகுதி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? துருவ பகுதி. இந்த பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு? ஆர்டிக் எப்படி இருக்கு? பனிப்பிரதேசமா இருக்கு. அண்டார்டிக் எப்படி இருக்கு? பனிப்பிரதேசமா இருக்கு. ஏன் பனிப்பிரதேசமா இருக்கு? சன்னோட இன்ஃபுளுயன்ஸ் அங்க கம்மியா இருக்கு. சன்னோட இன்ஃபுளுயன்ஸ் இல்லவே இல்லை. அதனாலதான் பாத்தீங்கன்னா அது ஐஸா பாத்தீங்கன்னா இருக்கு. அப்ப புரியுதுங்களா? துருவ பகுதினா எது, மித வெப்பமண்டலம்னா எது, வெப்பமண்டலம்னா எது, இதுக்கும் இதுக்கும் என்ன சார் சம்மதம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்தியா வழியா போகக்கூடிய முதன்மை அச்சக்கோடு 23.5 டிகிரி கடகரேகையா, 23.5 டிகிரி வடக்கு கடகரேகை இந்தியா வழியா போதா? இந்த கடகரேகை அப்படிங்கிறது இந்தியாவை எப்படி பிரிக்குது? சவுத் இந்தியா எந்த கண்ட்ரோல்ல, எந்த பகுதியில வருது? வெப்பமண்டல பகுதியில வருதா? நார்த் இந்தியா எந்த பகுதியில போகுது? மித வெப்பமண்டல பகுதியில போதா? அப்ப இந்தியாவை எப்படி பிரிக்குது? இரண்டு பகுதிகளா பிரிக்குது. வட இந்தியாவை மித வெப்ப மண்டலமாகவும் தென்னிந்தியாவை வெப்பமண்டலமாகவும் பிரிக்குது. இப்ப புரியுதுங்களா? அங்க சொன்ன பாத்தீங்களா அச்சங்கள் எதுக்காக அப்படின்னா காலநிலைக்காகன்னு சொன்னோமா? இப்ப அந்த காலநிலை புரியுதுங்களா? இந்த பகுதி வெப்பமண்டலம், இந்த பகுதி மித வெப்பமண்டலம், இந்த பகுதி துருவ பகுதி. அங்க காலநிலைன்னு பார்த்திருப்போம். அச்சங்கள் எதுக்காக, அதனுடைய யூஸ் என்ன அப்படின்னா கிளைமேட் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். இப்ப புரியுதுங்களா? அது எப்படி கிளைமேட்ல அது வந்து இன்ஃபுளுயன்ஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லி புரியுதுங்களா? சரி, ஓகே சார். ஃபர்ஸ்ட் ரீசன் ஓகேங்களா? நார்த் இந்தியா மித வெப்பமண்டலம், சவுத் இந்தியா வெப்பமண்டலம். அதுக்கு அடுத்து பாருங்க, கடலில் இருந்து தொலைவு. Old PC question. கடல்ல நிலவக்கூடிய காலநிலை எவ்வகையான காலநிலை? சமமான அல்லது சீரான காலநிலை பார்த்திருப்போமா? சமமான அல்லது சீரான காலநிலை அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ஏன் சார் அப்படி சொல்றாங்க அப்படிங்கிறதுக்கான ரீசன் பாருங்க. பகல் டைம்ல பாத்தீங்கன்னா நம்ம ஒரு 10 மணிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நிலப்பகுதி, அது ஒரு 11 மணிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கோடை காலத்துல நிலப்பகுதி 10 மணிக்கு மேலேயே சூடாயிரும். ஆனா கடல் வந்து பாத்தீங்கன்னா அதிக சூடாகிறதுக்கு லேட் ஆகும், கூலிங் ஆகிறதுக்கு லேட் ஆகும். அப்ப பகல் டைம்ல இங்க டெம்பரேச்சர் அதிகமா இருக்குமா? நிலப்பகுதியில் அதிகமா இருக்குமா? பிரஷர் வந்து கம்மியா இருக்குமா? நிலப்பகுதி கம்பேர் பண்ணும்போது கடல் பகுதியில் எப்படி இருக்கும்? டெம்பரேச்சர் குறைவா இருக்குமா? பிரஷர் வந்து அதிகமா இருக்குமா? காற்றின் திசை எப்படி இருக்கும்? அழுத்தம் அதிகமா உள்ள பகுதியிலிருந்து குறைவா உள்ள பகுதியை நோக்கி இருக்குமா? அப்போ வந்து கடல்ல இருந்து நிலத்தை நோக்கி வீசுமா? இது பேர் தான் கடல் காற்று அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுது இல்லைங்களா? 10, 11 மணிக்கெல்லாம் நிலப்பகுதி ஹீட் ஆயிருது. எதை விட? கடலை விட. அப்ப இதை கம்பேர் பண்ணும்போது இங்க பிரஷர் வந்து அதிகமா இருக்கும், காற்றின் திசை கடல்ல இருந்து நிலப்பகுதி நோக்கி இருக்கும். இதுதான் பாத்தீங்கன்னா கடல் காற்று பகல் டைம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதே இரவு பொழுதுல ஒரு நாளினுடைய அதிகபட்ச வெப்பநிலை ரெக்கார்ட் ஆகக்கூடிய நேரம் என்னன்னு பார்த்திருப்போம், 2 to 4 அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம் இல்லைங்களா? அப்ப 4 மணிக்கு மேல பாத்தீங்கன்னா சன் வந்து செட் ஆக ஆரம்பிச்சு சூரியன் மறைய ஆரம்பிக்கும் போது டெம்பரேச்சர் லேண்ட்ல கம்மியாயிருதா? லேண்ட்ல இரவு பகுதியில எப்போ அப்படின்னா கடலை விட குறைவா மாறிடும். அப்ப இரவு பகுதியில இங்க டெம்பரேச்சர் கம்மியா இருக்கும், இங்க பிரஷர் அதிகமா இருக்குமா? இங்க டெம்பரேச்சர் நிலப்பகுதி கம்பேர் பண்ணும்போது இங்க அதிகமா இருக்குமா? பிரஷர் வந்து பாத்தீங்கன்னா குறைவா இருக்குமா? அப்ப காற்றின் திசை எப்படி இருக்கும்? நிலத்துல இருந்து கடலை நோக்கி வீசும். இது பேர் பாத்தீங்கன்னா நிலக்காற்று அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கடல் காற்றும் நிலக்காற்றும் பகல் பொழுது இரவு பொழுதுல மாறி மாறி வீசுறதுனாலதான் பாத்தீங்கன்னா கடல்ல இருக்கக்கூடிய காலநிலை சமமான காலநிலையா இருக்கு. உதாரணத்துக்கு சொல்ல போனா பாத்தீங்கன்னா கோடை காலத்துல வானிலை அறிக்கை வாசிக்கிறாங்க தமிழ்நாட்டுல. எந்தெந்த மாவட்டத்திலாம் அதிகமான வெயில் இருக்குதா சொல்றாங்க? சென்னை சொல்றாங்க, வெள்ளூர் சொல்றாங்க, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, மதுரை, தருமபுரி, இந்த மாதிரி இடம்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா? இது எல்லாமே உள் மாவட்டங்கள். ஓகேங்களா சார்? சென்னையில கடல் இருக்கே சார், நீங்க உள் மாவட்டங்கள் சொல்றீங்க. சென்னையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸ் இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நிறைய மக்கள் தொகை நிறைய இருக்கு, அவங்களாம் பைக் வச்சிருக்காங்க, கார்பன் அதிகமா எமிஷன் ஆகுது, அதனால வெப்பமா இருக்கு. ஓகேங்களா? பட் ரிமைனிங் இருக்கக்கூடிய எல்லாமே பாத்தீங்கன்னா உள் மாவட்டங்கள். ஏன் ஒரு கடலூரை சொல்லல, ஏன் நாகப்பட்டினம் சொல்லல? ஓகேங்களா? ஏன்னா உள் மாவட்டங்கள் தான் பாத்தீங்கன்னா அதிகமா ஹீட் ஆகும். ஏன்னா கடலோர இருக்கக்கூடிய காலநிலை என்னது? சமமான சீரான காலநிலை, அதிக அளவு வெப்பமும் இருக்காது, குளிரும் பாத்தீங்கன்னா அதிகம் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதுதான் பாத்தீங்கன்னா அதுக்கான ரீசன். உயரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அடுத்த ஃபேக்டர் பாத்தீங்கன்னா உயரம் அப்படின்னு சொல்லுவாங்க. உயரம் அப்படின்னா கடல் மட்டத்திலிருந்து மேல செல்ல செல்ல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு 1000 மீட்டருக்கும், that means ஒரு ஒரு 1000 மீட்டர்னா ஒரு கிலோமீட்டருக்கும் 6.5 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை குறையுது. ஓகேங்களா? 6.5 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை குறையுது. இது பேரு இயல்பு வெப்ப வீழ்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. நார்மல் டெம்பரேச்சர் லேப்ஸ் ரேட் அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதனாலதான் பாத்தீங்கன்னா நாம ஒரு சமவெளியில இருக்கிறவங்களுக்கும் நம்ம டெம்பரேச்சருக்கும் மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய டெம்பரேச்சருக்கு டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுதான். 1000 மீட்டருக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 6.5 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பாத்தீங்கன்னா குறையுது. ஓகேங்களா? இதுதான் பாத்தீங்கன்னா உயரம் அப்படிங்கிற ஃபேக்டர் வந்து காலநிலையை தீர்மானிக்கிறது. இது மூணும் பாத்தீங்கன்னா முக்கியம். அதுக்கு அடுத்து பருவக்காற்று. இந்தியாவோட காலநிலை என்ன? வெப்பமண்டல பருவக்காற்று காலநிலை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அந்த ரீசனை நான் பின்னாடி கூட பாத்தீங்கன்னா தெளிவா சொல்றேன். ஓகேங்களா? எப்படி இன்ஃபுளுயன்ஸ் பண்ணுது அப்படிங்கிறது. ஓகேங்களா? அடுத்து நிலத்தோற்றம் அப்படின்னா இந்தியாவினுடைய நிலப்பிரிவுகள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரே வகையான நிலப்பிரிவு இல்லை. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இமயமலை. இமயமலை அப்படிங்கிறது அதாவது மத்திய இந்தியாவில இருந்து வீசக்கூடிய குளிர்காற்றை தடுத்து இந்தியாவை பாத்தீங்கன்னா பாதுகாக்குது. இந்தியாவை வெப்பமண்டலமா பாத்தீங்கன்னா வச்சிருக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரியான ஃபேக்டர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நிலத்தோற்றங்கள்ல வரும். ஜெட் காற்றோட்டம் அப்படின்னா வளிமண்டலத்தில் உள்ள உயர்ந்த அடுக்குகள்ல வீசப்படக்கூடிய காற்றோட்டம் தான் ஜெட் காற்றோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பா இந்தியாவுக்கு தென்மேற்கு பருவக்காற்றை எடுத்துட்டு வர்றதே இந்த ஜெட் காற்றோட்டம் தான். இந்தியாவுக்கு தென்மேற்கு பருவக்காற்றுல அழைச்சிட்டு வர்றதுல முக்கிய பங்கு வகிக்கிறது பாத்தீங்கன்னா எது அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஜெட் ஸ்ட்ரீம்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஜெட் காற்றோட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதுதான் பாத்தீங்கன்னா இந்தியாவின் காலநிலையை நிர்ணயிக்கக்கூடிய காரணிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் அச்சங்கள் ரெண்டா பிரிக்கிறது. வட இந்தியா மித வெப்பமண்டலம், தென்னிந்தியா வெப்பமண்டலம், கடலிலிருந்து தொலைவு, கடல்ல இருக்கக்கூடிய காலநிலை, கடலோரமா இருக்க ஊர்ல எப்படி காலநிலை இருக்கும், உள் மாவட்டங்கள்ல எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்திருந்தோம். இது தெளிவா பாத்தீங்கன்னா பின்னாடியும் பார்க்க போறோம். கோடை காலம், குளிர்காலம், தென்மேற்கு பருவக்காற்று, அதுலயும் வடகிழக்கு பருவக்காற்றுலையும் பார்ப்போம். அதுக்கடுத்து உயரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு ஒரு 1000 மீட்டருக்கும் 6.5 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பார்த்தீங்கன்னா குறையுது. இயல்பு வெப்ப வீழ்ச்சின்னு பார்த்திருப்போம். பருவக்காற்று அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவின் காலநிலையே பார்த்தீங்கன்னா வெப்பமண்டல பருவக்காற்று காலநிலை. நிலத்தோற்றம் அப்படிங்கும்போது தான் எக்ஸாம்பிள் இமயமலை சொல்லியிருந்தோம். அதுக்கு அடுத்து ஜெட் காற்றோட்டம் அப்படின்னா வளிமண்டலத்தினுடைய உயர்ந்த அடுக்கல்ல வீசப்படக்கூடிய காற்றோட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு அந்த தென்மேற்கு பருவக்காற்றை அழைச்சிட்டு வர்றதுல முக்கியமான பங்கு வகிக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த ஜெட் ஸ்ட்ரீம்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம், ஜெட் காற்றோட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ஓகேங்களா? சரி, ஓகே. இதுதான் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் காலநிலையை நிர்ணயிக்கக்கூடிய காரணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே.